முருங்கைக்கீரை பொடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை அலம்பிட்டு ஒரு நாள் பூரா காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் நிழலோட்டமாக கொஞ்சம் வச்சு, கொஞ்சம் வெயிலில் வச்சு இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு என்னென்ன வறுத்துக்கணுன்னாக்க, நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் மிளகு. இதை வறுத்துப்போம். இதோட மிளகா வத்தல் நம்ம காரத்துக்கு தேவையானது. ஏன்னா மிளகு கொஞ்சம் போட்டிருக்கோம், மிளகா வத்தல் கொஞ்சம் போடுறேன். எண்ணெய் விட வேண்டாம், அப்படியே வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுத்த பிறகு கொஞ்சம் வறுபட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தனியா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தனியா, ஜீரகம் ஒரு ஸ்பூன் உளுத்த பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் தனியா, மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், மிளகா வத்தல் அஞ்சாறு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் செவக்க ஆரம்பித்த பிறகு நம்ம இந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் புளி புளி ஒரு இந்த அளவுக்கு புளி எடுத்து அதையும் இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். பெருங்காயம் கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரையில் அவ்வளோ அயன் இருக்குது, ஹீமோக்ளோபின்க்கு நல்லது, எலும்பெல்லாம் நல்ல ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, எலும்பெல்லாம் வலுவாக இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி நம்ம சேர்த்துன்னு வரணும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. அடிக்கடி வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். இந்த பொடி இருந்ததுன்னா நம்ம சாதத்தில் கொஞ்சமாக போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு இந்த பொடியை போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. வறுப்பட்டு எடுத்து இதில் வந்து நான் இந்த கீரையை போட்டுருவேன். நல்லா அலம்பி நான் ஒரு நாள் பூரா இதை காய வச்சுருந்தேன். காய வச்சு எடுத்துருக்கேன். அது பிறகு நல்லா காய இதை போட்டு இதில் போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு பரட்டி பரட்டினா அப்படி பார்த்தாலே கையில் போட்டு அப்படி நொறு நொறுங்குற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த புளியும் கொஞ்சம் புளியும் கொஞ்சம் போடுறேன். வறுபட்டு இருக்கு இது பாருங்க. இப்போ கையால் இப்படி பண்ணாலே இப்படி பொடியாக பற்றியெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் இதை ஆறணுன்னா பொடி பண்ண முடியும். கண்ணியால் பண்ண பொடியாகுத பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. பொடி நல்லா நைஸாக அரைச்சி வந்தாச்சு. எவ்வளோ ஒரு பச்சையாக இருக்கு பாருங்க பொடி அரைச்சி வந்தாச்சு. இப்போ இதை சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி சுடு சாதம் கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும். இதில் வந்து கொஞ்சம் நெய்யை விட்டு பாருங்க, நெய் விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக, ஏன்னா சாதம் கொஞ்சமாக போட்டுருக்கேன். போட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். உப்பரப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் போட்டுன்னு சாப்பிட்டாலே அந்த நெய் வாசனை, அந்த முருங்கைக்கீரை, அந்த மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்ந்து அந்த வாசனை, அந்த சாதம். ஆனால் அந்த சூட்டோடு நான் நாலஞ்சு வா சாப்பிட்றணும். அப்புறம் நம்ம ரசம் சாம்பார் என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பாய்.